அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
5000 ரூபாய்க்கு வீடு வாடகைக்கு இருக்குது. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மதுரை சிஓஎஸ் ஸ்கூலுக்கு பக்கத்தில் வரும். வாடகை 5000 ரூபா, அட்வான்ஸ் வந்து 30,000 ரூபா வரும். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச் பாத்ரூமோடு வரும். வீடு வந்து மாடி வீடு. வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது வீடு. பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. 29 ரூபா தான் மெம்பர்ஷிப் கட்டணம். கமிஷன் காசு கிடையாது. நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசி வீடை முடிச்சுக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். வீடு அவைலபிளாக இருக்குது. விருப்பம் இருக்கவங்க உடனே தொடர்பு கொள்ளுங்கள். வீடு வேகமாக போயிடும். கம்மி பட்ஜெட்டில் இந்த ஒரு வீடு இருக்குது இப்போதைக்கு அவைலபிளாக. ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு, கிழக்கு பார்த்த வாசல். லொக்கேஷன் வந்து மதுரை சிஓஎஸ் ஸ்கூலுக்கு பக்கத்தில் வரும். அதாவது கோசாகலம் ஏரியா. நியர்பையில் பார்க் டவுன் வந்துடும், தபால் தந்தி நகர். வீடு வந்து முதல் மாடி வீடு. அட்வான்ஸ் வந்து 30,000 ரூபா வரும். பேசிக்கலாம், அட்வான்ஸ் பேசிக்கலாம். வாடகை 5000 ரூபா.